Hi friends, happy Sunday. கத்திரி வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. எல்லாரும் வந்து வெயிலில் உஷாராக இருங்க. வெளியே போக சொல்ல தேவையான கூல்ட்ரிங்க்ஸோ ப்ளஸ் வந்து drinks, drinks means cool drinks தான், வேறு எதுனா நினச்சிக்க போகிறீங்க. தண்ணி பாட்டில், லேடிஸ் மெயினாக வந்து குடம் எடுத்துகிட்டு போங்க. வெயிலில் போகும்போது எப்போவுமே சேஃப்டியாக போங்க. ஏன்னா எப்போவுமே இல்லாத அளவுக்கு இந்த டைம் வந்து நிறைய வெயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நியூஸில் சொல்லிகிட்ருக்காங்க. சண்டே அதுவும் வந்து மேக்ஸிமம் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், வெளியில் நிறைய சுற்றாதீங்க. சண்டே ஒரு நாள் மட்டும்தான் லீவு நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ நிறைய விஷயத்த மிஸ் பண்ணுறதை விட அது வந்து சண்டே டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எதுக்கு லைவில் வந்திருக்கேன்னா, என்னோட இன்ஸ்டாகிராமில் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் ஃபாலோயிங்ஸ் வந்திருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்னை ஃபாலோ பண்ணாதீங்க, சி ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீடியோஸ் பண்ணுறேன். அதில் எதனா தப்பான கமெண்ட் போடாதீங்க தயவுசெய்து. ஏன்னா தப்பான கணம் கமெண்ட் போட்டால் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. எல்லாரும் இந்த வெயிலுக்கு சேஃப்டியாக இருங்க. வெளியே போகும்போது தேவையான அளவுக்கு தண்ணி பாட்டில் மெயினாக எடுத்துகிட்டு போங்க, குடம் எடுத்துகிட்டு போங்க. வண்டியில் போக சொல்ல சேஃப்டியாக போங்க. ஏன்னா இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து அந்த வெயிலோட வெளிச்சம் வந்து நம்ம கண்ணுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா நான் ஆஃபீஸ் போக சொல்ல பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு வந்து கண்ணு வந்து கேராக ஆகிடும். ஆஃபீஸ்க்குள்ளே போய் நின்ன உடனே என்னதோ பூமி சுற்றுற மாதிரி இருக்கும் எனக்கெல்லாம். ஸோ எல்லாருமே வந்து இந்த வெயில் காலத்தில் சேஃப்டியாக இருங்க, நல்லதாக இருங்க. Thank you. Happy Sunday. எல்லோரும் நான்வெஜ் எடுத்து நல்லா சாப்பிடுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டான பொருளை வந்து அவாய்ட் பண்ணுங்க. பாய். ஐயோ, எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியலையே.